ஜாலியா வாங்க, ஜோலியா போங்க.
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு மூன்று புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
போங்க. வேற யாருங்க, நம்ம தனுஷ் தான் சொல்லியிருக்காரு. திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாடல்கள் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெற்றதுதான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படம். இந்த திரைப்படம் எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அறிவித்தலோட நேற்றைய தினம் இதனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருந்தது. ட்ரெய்லர் பார்க்கும்போதே எப்பா ட்ரெய்லரே இப்படி இருக்கே, அப்போ படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலுமே ஒரு எதிர்பார்ப்பை கூட்டுற மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த திரைப்படம் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி ரிலீஸ் ஆக காத்திருக்கு. வழக்கமான காதல் கதையாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை பற்றி இயக்குனர் மாரி செல்வராஜ் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு பதிவேற்றிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படத்தினுடைய வழக்கமான காதல் கதையை கண்டு ரசித்தேன். ஆனாலும் தனுஷ் உருவாக்கி இருக்கக்கூடிய உலகத்தின் ஒவ்வொரு விடயங்களையும் கண்டு உற்சாகம் அடைந்தேன். என்னை போலவே நீங்களும் இந்த திரைப்படத்தை திரையரங்குகளை பார்க்கும்போது கண்டிப்பா உற்சாகம் அடைவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ ட்ரெய்லரை பார்த்துட்டு ஆவலோடு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களுமே 21ஆம் தேதி மறக்காம போய் திரைப்படத்தை பாருங்க.